ஒரு அமைதியான இடத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கைகளை சின்முத்திரை வடிவத்தில் உங்கள் முழங்கால்களில் வையுங்கள். கண்களை மெதுவாக மூடுங்கள். உடலை அசைக்க வேண்டாம். எதையும் யோசிக்க வேண்டாம். இப்போது இந்த நிமிடம் நீங்கள் உங்களுக்குள்ளே பயணம் செய்யப் போகிறீர்கள். ஒரு ஆழ்ந்த மூச்சு இழுத்து கொள்ளுங்கள். மெல்ல வெளியே விடுங்கள். மீண்டும் ஆழமாக. மெதுவாக வெளியிடுங்கள். உங்கள் சுவாசத்தின் ஓசை மட்டும் இப்போது உங்களுக்கு கேட்கட்டும். உலகத்தின் சத்தங்கள் எல்லாம் மெதுவாக மறைந்து விடட்டும். இப்போது உங்கள் கவனம் புருவ மத்தி நோக்கி செல்லட்டும். இரு புருவங்களுக்கு நடுவில் ஒரு நுண்ணிய புள்ளி. அங்கே எந்த அழுத்தமும் வேண்டாம், எந்த முயற்சியும் வேண்டாம், கவனிப்பு மட்டும். அந்த இடத்தில் மெல்ல ஒரு வெப்பம் உணர்கிறீர்களா? ஒரு மென்மையான அதிர்வு, ஒரு அமைதியான ஒளி. அந்த ஒளி மெல்ல மெல்ல விரிவடைகிறது. இப்போது கவனியுங்கள், அந்த ஒளிக்குள் ஒரு வடிவம் உருவாகத் தொடங்குகிறது.
வெள்ளை ஒளி, கருணை நிறைந்த அமைதி, அமைதியாக புன்னகைக்கும் முகம். அவர் vallalar ramalinga adigal. வெள்ளை ஆடை, தலைக்கு வெள்ளை துணி, முகத்தில் எந்த கடுமையும் இல்லை, எந்த தீர்ப்பும் இல்லை. அவர் பார்வையில் உங்களை திருத்தும் தீ இல்லை, உங்களை ஏற்றுக்கொள்ளும் அன்பு மட்டும். அவர் உங்களை பார்த்து ஒன்றும் பேசவில்லை. ஏனெனில் உண்மை வார்த்தைகளால் அல்ல, அனுபவத்தால் உணரப்படும். அந்த ஒளி இப்போது உங்கள் புருவ மத்தியிலிருந்து முழு தலையையும் நிரப்புகிறது. அமைதி, அமைதி, ஆழ்ந்த அமைதி. இப்போது கவனியுங்கள், உங்கள் உள்ளத்தில் ஒரு குரல் எழுகிறது. அது வள்ளலாரின் குரல் அல்ல, அது உங்கள் ஆன்மாவின் குரல். கருணையே கடவுள், ஒளியே நம் பாதை, அன்பே முக்தி. இந்த வார்த்தைகள் சத்தமாக இல்லை, அவை ஒளியாக உள்ளே இறங்குகின்றன. இப்போது எதையும் பார்க்க முயலாதீர்கள். எதையும் அடைய முயலாதீர்கள். இருங்கள், அமைதியில் இருங்கள். vallalar காட்சி.
ஒரு உருவமாக இருக்கலாம், ஒரு ஒளியாக இருக்கலாம், ஒரு உணர்வாக இருக்கலாம். எது வந்தாலும் அதை அனுமதியுங்கள். ஏனெனில் vallalar வெளியில் தோன்றுவதில்லை, உள்ளே விழித்தெழுகிறார். இப்போது மெதுவாக உங்கள் சுவாசத்தை உணருங்கள். உடலை உணருங்கள். இந்த அமைதியை, இந்த ஒளியை, இந்த கருணையை உள்ளத்தில் பதிய விடுங்கள். மெதுவாக மெதுவாக கண்களை திறக்கலாம். ஆனால் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், புருவ மத்தியில் நீங்கள் கண்டது கற்பனை அல்ல, அது விழிப்புணர்வின் தொடக்கமாகும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. நன்றி, வணக்கம்.